அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, TNPSC போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு கலித்தொகை. கலித்தொகையில் 150 பாடல்கள் உள்ளன. இதனை மொத்தம் 5 புலவர்கள் பாடியுள்ளனர். 11 அடி சிற்றலையும் 80 அடி பேரலையும் கொண்டது. இது அகம் சார்ந்த நூல். 8 தொகை நூலில் மொத்தம் 5 அகம் சார்ந்த நூல்கள் இடம்பெற்றுள்ளது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை என 5 நூல்களும் அக இலக்கியம் சார்ந்தது. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் யார் என தெரியவில்லை. தொகுத்தவர் அப்படின்னா எப்பயுமே புலவர்களாகத்தான் இருப்பாங்க. தொகுப்பிக்க சொன்னவர் அரசராக இருப்பாங்க. அந்த வகையில் கலித்தொகையை யார் தொகுப்பித்து சொன்னாங்க அப்படிங்கிற அரசர் பெயர் நமக்கு தெரியவில்லை. இந்த நூலுக்கு யார் கடவுள் வாழ்த்து பாடினாங்க அப்படின்னா, கலித்தொகையை யார் தொகுத்தாரோ அவரே தான் இந்த நூலுக்கு கடவுள் வாழ்த்தும் பாடியிருக்காரு. நல்லந்துவனாரே பாடியிருக்காரு. கடவுள் பார்த்திங்கன்னா சிவன் பற்றியான செய்தி இதில் இடம்பெற்றிருக்கு. இதனுடைய பா வகை கலிப்பாவால் ஆனது. அதாவது தரவு, தாளிசை, சுரிதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பால் ஆனது. தொல்காப்பியர் காதலை பாட கலிப்பாவை ஏன் தேர்வு செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, காதலில் இருக்கக்கூடிய உள்ள கிளர்ச்சியையும் எழுச்சியும் பாடுறதுக்கு கலிப்பாவில் இருக்கக்கூடிய துள்ளலோசை தான் முக்கிய காரணமாக இருந்ததுனால தொல்காப்பியர் இந்த பாவகையை பயன்படுத்தியிருக்காரு. ஐந்திணைகளையும் பாடினவங்க மொத்தம் 5 பேர் இருக்காங்க. சிவராச பிள்ளை என்ன சொல்கிறாருன்னா, இல்லை ஒருத்தர் தான் இந்த நூலை பாடியிருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. ஓரங்க நாடகங்களினுடைய தொகுதியாக இந்த நூல் கலித்தொகையை நம்ம பார்க்க முடிகிறது. நூல் முழுக்கவே ஓரங்க நாடகம் போன்ற ஒரு அமைப்பில் தான் இந்த கலித்தொகையானது கட்டமைக்கப்பட்டிருக்கு. கலித்தொகை பார்த்தோம்னா பாண்டிய மன்னர்களை பற்றி பேசக்கூடியதாக அமைந்திருக்குது. காலத்தால் பிந்திய நூல் அப்படின்னு நம்ம கலித்தொகையும் சொல்லலாம், பரிபாடலும் சொல்லலாம். இந்த 2 பா மட்டும்தான் பின்னாடி தோன்றதுனால, கலிப்பாவும் பரிபாவும் பின்னாடி தோன்றதுனால இது பிற்காலத்தில் தோன்றிய 8 தொகை நூல்களாக பார்க்கப்படுகிறது. கலித்தொகைக்கு முதல்ல உரை எழுதினவர் அப்படின்னு பார்க்கும்போது நச்சினார்க்கினியர் தான் எழுதியிருக்காரு. கலித்தொகையை ஆசிரியர் நல்லந்துவனாரே அப்படின்னு சொல்லி கருத்துடையவர் பார்த்தோம்னா சீவை தாமோதரம் பிள்ளை. சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் கலித்தொகையை பதிப்பிக்கின்ற பொழுது நல்லந்துவனார் கலித்தொகையே அப்படின்னு தான் பதிப்பிச்சிருக்காரு. சீவை தாமோதரம் பிள்ளை பார்த்தீங்கன்னா 1887ஆம் ஆண்டு இந்த நூலை பதிப்பிச்சிருக்காரு.
ஆனந்தராமையர் கலித்தொகையை வந்து 1925ஆம் ஆண்டு பதிப்பிச்சிருக்காரு. குறிஞ்சிக்களி பாடுறதுல வல்லவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கபிலர். இவர் மொத்தம் 29 பாடல்களை பாடியிருக்காரு. முல்லைக்களி வந்து பார்த்தோம்னா நல்லுருத்திரன் அப்படிங்கிற ஆசிரியரால் பாடப்பட்டது. இவர் மொத்தம் 17 பாடல்களை பாடியிருக்காரு. மருதக்களி வந்து இளநாகனார் பாடியிருக்காரு. இதில் மொத்தம் 35 பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. நெய்தல் களியை நம்ம நல்லந்துவனார் யார் தொகுத்தாரோ அவரேவே வந்து பார்த்தோம்னா நெய்தல் களியையும் எழுதியிருக்காரு. இவர் நல்லந்துவனாரே தான் கடவுள் வாழ்த்தும் பாடியிருக்காரு. மொத்தம் 33 பாடல்கள் நெய்தல் களியில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பாலைக்களி பார்க்கும்போது இது பெருங்கடுங்கோவால இயற்றப்பட்டது. இதில் மொத்தம் 35 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த கலித்தொகையினுடைய வேறு பெயர்கள் பார்க்கும்போது களி, குறுங்களி, கற்றறிந்தார் ஏத்தும் களி, கல்வி வளர் கண்ட களி, அகப்பாடல் இலக்கியம், இயற்கை இன்பக்களம் என்று பல பெயர்களில் இந்த கலித்தொகையானது அழைக்கப்படுறதை நம்ம பார்க்க முடிகிறது. நன்றி. இதனுடைய அடுத்த பகுதியை அடுத்த காணொளியில் காணலாம்.